பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ASTRO LIFE channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. கன்னி ராசியினுடைய அதிபதி புத பகவான் மூணாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். சனி பார்வையில் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறது, முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக லெவன்த் ஹவர்லையாவது அந்த முயற்சி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் ராசியில் கேது பகவான் இருக்கார், ஏழில் ராகு இருக்கார், எட்டில் குரு பகவான் இருக்கார். குருவினுடைய பார்வை மட்டும் உங்களுக்கு பலம். ஏன்னா கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகுது, நாலாம் இடத்தை குரு பார்க்க போகுது. மற்றபடி ஆறில் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு அளப்பரிய விபரீத ராஜயோகத்தை வர வழங்கப் போகிறார். ஸோ மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ராசியில் கேது இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு சொல்லணும். அதாவது உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு ஏற்படும். நம்ம இதை செய்ய முடியுமா, நம்மளால் இது முடியுமா, சாத்தியப்படுமா அப்படின்னு தாழ்மை தா தா அதாவது அந்த தாழ்மை உணர்ச்சி உங்களை ஆட்கொள்ளும். அதே போல் ஏழாம் இடத்துல ராகு இருக்குது. இந்த கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம் ஏழாம் இடம். அப்போ அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் அவங்களுடைய கற்பனைகள் அதிகம், அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகம். அதுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் உங்களுக்கு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. நண்பர்கள் சொன்னால் புரிஞ்சுப்பாங்க. தொழில் பண்ணுற இடத்துல தொழில் கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு ஏற்படும். நீங்கள் வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், அக்கம் பக்கம், எதிரோடு பக்கத்தோடு எல்லா இடத்துலையும் உங்களுக்கு பிரச்சனைகள் பூதாகாரமாக கிளம்பும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து சூதனமாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு பிரச்சனை தலைக்கு வர்றது தலப்பாயாட போகும். சரி, ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார். வாக்கு சாதுரியமுடைய இந்த கன்னிராசியில் பிறந்த அன்பர்களுக்கு உதாரணமாக வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்கள், ஜோதிட பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான ஒரு காலகட்டம். உங்களுடைய செயல்பாடுகளால் வெற்றி அடைந்து உங்களுக்கு நல்ல பேர் எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ரெகக்னேஷன் கிடைக்கும். நல்ல பண வருவாய், பொருள் வருவாய், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம் இருக்கும். ஆனால் ஏழில் ராகு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரும். குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், அமைதி இருக்கும். கொடுக்கல் வாங்கல் கூட செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்ய செய்பவர்கள் அதை சிறப்பாக செஞ்சு நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். இந்த மூணாம் இடத்துல சுக்கிரன் இருந்து இருந்தால் பொருட்களை வாங்குவீங்க. ஒரு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்க, ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறீங்க, இல்லை ஒரு ஏசி மிஷின் வாங்குறீங்க, இப்படி ஏதோ ஒன்று வாங்குறீங்கன்னு சொன்னால் சனி பார்வையில் இருக்குது. வாங்கி வீட்டுக்கு தந்து ஜென்ரேட் பண்ணி பார்க்கும்போது சரியாக வேலை பார்க்காது, ரிப்பேர் ஆகும், மன உளைச்சலை ஏற்படுத்தும். மற்றபடி இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். சொன்னால் புரிஞ்சுப்பாங்க, இருந்தாலும் எல்லா நண்பர்களும் புரிஞ்சுப்போம், ஏற்றுக்க மாட்டாங்க இல்லையா? சரி, உங்களுக்கு நாலாம் இடத்தில் செவ்வாய் குரு பார்வையில் இருக்கார். சொத்து பத்துக்கள் வாங்குவது, வீடு வாசல் வாங்குவது, ஃப்ளாட் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முனைப்பில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்த்து முகத்தில் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி நாளில் சூரியன் இருக்கிறது, அது அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடி வயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து அது பிறகு சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான், வெற்றி ஸ்தானத்தில் சனி பகவான். இந்த முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற இளைஞர்கள் உங்களுடைய தேடல்கள் கண்டிப்பாக சாத்தியமாகும். தேடல்கள் அப்படின்னு சொன்னால் வேலைக்காக முயற்சி பண்ணுவீங்க, வேலை வாய்ப்பு எந்த துறையில் சேரணுமோ அதை சேருவீங்க. அதே நேரத்தில் போட்டி பந்தயம்னு வந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நம்பிக்கைக்கு, அதாவது உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க, மேலதிகாரியும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். இந்த ஆறில் சனி எதிரிகளே கிடையாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். மற்றபடி எதை தொட்டாலும் நீங்கள் உங்களுக்கு வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழில் ராகு வெளிநாடு போகிறோன்னு பேரில் நீங்கள் வெளிநாடு உங்கள் ஜனனகால தசாபுத்தி இடம் கொடுக்குதுன்னு வைங்க, வெளிநாடு கிளம்பிடுங்க. வெளிநாடு போயிட்டீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரியறன்னு ஒரு கணக்கு இருந்தாலும் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன் இல்லை தொழிலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம் ஒழிய, இங்கே ஊரில் இருந்தால் உள்ளூரில் இருந்தால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரத்தான் வரும். மற்றபடி வெளிநாடு சென்றீர்கள் என்று சொன்னால் பிரிவினை ஒன்று தான், ஆனால் நல்ல சம்பாத்தியம் இருக்கும், எந்த குறையும் இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், எட்டாம் இடத்துல குரு இருக்கார், ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை ஏற்படுத்துவார். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் கைக்கு வர வரக்கூடிய அமைப்பு இருந்தால் கைக்கு வரும். ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமா எட்டாம் இடமா வருவதால் உங்கள் வாழ்க்கை துணைக்கு துணையால் உங்களுக்கு ஆதரவு, பண வரவு, பொருள் வரவு. எப்படின்னா அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் அவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்க இப்போ பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவார். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து ஒத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். இந்த சூரியன் செவ்வாய் ராஜகிரகங்கள் பத்தாம் இடத்தை பார்க்கிறது. அப்போது அந்த கன்னி ராசியில் பிறந்த காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் தனியார் தொழில் துறையில் பணிபுரிபவர்கள், இந்த செவ்வாய் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள், சூரியன் சூரியன் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல், நகை கடை, துணி கடை வச்சுருப்பாங்க. இது போன்ற அன்பர்களுக்கும் இந்த காலகட்டம் ஏற்புடையதாக இருக்கும். நல்ல சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். பன்னிரெண்டாம் இடத்தை ச குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் கேதுவுக்கு பிள்ளையாரையும் ராகுவுக்கு துர்க்கையும் வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு புதன் உங்களுக்கு பத்தாம் இடத்து அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறது சனி பார்வையில் இருக்கிறதால பெருமாளை சேவியுங்கள், குறை ஒன்றும் இல்லை. இந்த வாரம் உங்களுக்கு ஒரு எழுபது விழுக்காடு மட்டுமே கிரகங்கள் பலன்களை தரும். ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம்.